யூடியூப்ல போட்டிருக்கீங்க, யார் போட்டீங்க?
ஹலோ காய்ஸ், தடபுடலாந்து வேலை நடக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு எல்லாருக்கும் யோசிப்பீங்க.
சார் மருமகளாக போட்டு அவங்களுக்கெல்லாம் போட தெரியுமா?
தைப்பொங்கல் முடிஞ்சு உங்களுக்கு தெரியும், நாங்கள் போயிட்டு சகலோட வீட்டை போய் சாப்பிட்டு வந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம்.
ஏ பட்டு அவங்க அம்மா உன்னை அப்செட்.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் சகலைக்கு விருந்து வைக்கிறோம்.
நீ சொல்ல உனக்கே வாய் கூசல வந்து அவங்களே சமைக்கிறாங்க.
சகலோட குடும்பத்தோட எல்லாரையும் கூப்பிட்டு, இவங்க அப்பா அம்மாவையும் கூப்பிட்டு, அப்பா வந்து பசிக்கிறதால சாப்பிட்டாராம், அம்மா இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டாவாம், இருந்தாலும் அவங்களுக்கு கறி அனுப்புகிறோம்.
ஆ,
மற்ற எல்லாரும் வந்துட்டாங்க, எங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ நாங்களா எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தட்டப்புடலா இன்னைக்கு வைக்க போகிறோம் விருந்துண்டு. வெயிட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகே,
ஆனா ப்ரிப்பேர் அவர்ல பண்றாரு, நீங்க பாத்திரம் தான் கழுவிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல பாத்திரம் கழுவல நான். இப்ப என்னண்டா, இப்ப சகல சொன்னாரு தான் இன்றைக்கு வச்சுட்டாரு, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி, அதால இன்னைக்கு அவருக்கே கொடுத்துட்டேன்.
ஆ ஆ, ஆனா
அப்படி அவர் இன்றைக்கு வைக்கிறாரு, வச்சுட்டேன்.
அதற்கு பேர் விருந்தில்லை.
இன்றைக்கு நான் ஒரு டிஷ் பண்ண போறேன். இப்ப திடீர்னு தப்புன்னு ஒரு டிஷ் பண்ணுவேன். அது சும்மா வெஜ் வெஜ்ஜி டிஷ் வந்து தான். நீங்க அப்படிலாம் யோசிக்க கூடாது,
என்னது தயிரை கரைச்சு கொடுக்க போறீங்க? அதானே சொன்னீங்க என்கிட்ட.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லுவேன். சும்மா இருங்க நீங்க.
அப்படிதான் சொன்னீங்க எனக்கு.
ம் இப்போ வாங்க என்ன நடக்குதுன்னு.
தண்ணி ஊற்றி வேக வைக்கலாமா இல்லை பாரு.
நாட்டுக்கோழி குழம்பு, காடை ஃப்ரை.
காடை ஃப்ரை
காடை ஃப்ரை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் பிரட்ட போகிறோம் இனி தான்.
சிக்ஸ்டி ஃபைவ் sixty five
பிரட்டி போட்டு எடுத்தோம்னா இதெல்லாம் வச்சிருங்க அப்படியே.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மண் சட்டியில நாட்டுக்கோழி கிரேவியா குழம்பா?
நான் தான் நாட்டுக்கோழி குழம்பு கிரேவி பண்ணுறேன். குழம்பு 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 அது வந்து அரைக்கிறது அரைக்கிறது.
இங்க ஏதோ வதங்கிட்டு இருக்கு. இதை வதக்கிதான் மசாலாவா?
ஆமாம்,
இது என்னது? சின் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை,
சின்ன வெங்காயம், சோம்பு,
என்ன
சோம்பு, கருவேப்பிலை, பட்டை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் அரைப்பாங்க.
ஆமாம்,
இது வந்து நாட்டுக்கோழிக்கு மசாலா.
ஆஹா முட்டை போட்டிருக்கோம்.
இங்கே இங்கே வெந்துட்டு இருக்கு.
முட்டை அடிச்சு
இங்கே வந்து வதக் வதக்கல் பண்றாரு.
நல்லெண்ணெய்
என்னென்ன வதக்குறாங்கன்னா தக்காளி வதக்குறாரா?
இது வதக்குது.
பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ரெண்டு,
ஏன் தெரியுதா இல்லையா? ம்,
பட்டை, கிராம்பு,
போதும் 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 போதும்.
இதெல்லாம் போட்டு வதக்குறாங்க.
கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு.
நாங்கள் இன்றைக்கி மண் சட்டியில் பண்ணுறோம். ஏன்னா நான்வெஜ் வந்து மண் சட்டியில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்னு
என்ன
அது நாட்டுக்கோழி வந்து நல்லா சாப்பிட்டா.
மண் சட்டியில் தான் பண்ணணும் நாட்டுக்கோழி. அதனால் மண் சட்டி.
ஆமாம்,
இருந்து சகலத்துன்னு சொல்லு. நீ ஏற்கனவே சொல்லியிருக்க யூடியூப்ல.
ஆ, ஆண்டி சொல்லி கொடுக்குறாங்க, டைட்டில்
ஆமாம்,
இல்ல, அது பெண்களுக்கு கொஞ்சம் வரும் போதும்.
சொல்லி கொடுக்குறாங்க. ஏங்க நீங்கள் வேற அள்ளி அள்ளி போடாதீங்கங்க, மரியாதையாக பேச
அவ்வளோதான், நிறைய எடுத்துட்டேன்.
ஓ கரெக்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
போதும் கரெக்ட். ஆமாம்,
சட்டி நல்லா இருக்குண்ணே.
ம்,
ம் சாப்பிட முடியும். தயிர் அடிக்கிறது
ஆ ஆ தயிர்
லைட்டாக தயிர் கொஞ்சோண்டு ஊற்றணும் அதில்.
தயிர் கொஞ்சம் ஊற்றி ஆண்டி அதுக்கு.
ஆமாம்,
எல்லாமே தண்ணி தான் போட்டோம்.
போட வேண்டியதான்.
ம்,
தண்ணி இல்லாமல் கறியை மட்டும் போடணுமா ஆண்டி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இந்த மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
சரி,
பரவாயில்ல, ஏற்ற மாதிரி கல்.
எனக்கு உப்பு
ம்
இதுதான் முக்கியமான டிஷ்.
ம்
இதுதான் முக்கியமான டிஷ்.
ஆமாம், இதான் முக்கியமான டிஷ்.
சின்ன வெங்காயம், சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் மிளகெல்லாம் போட்டு வதக்கி போட்டு அதை வந்து மிக்சியில் அடிக்க போகிறேன். இதுதான் முக்கியமான
ஆ இதுதான்
டேஸ்டே
என்ன சொல்கிறது,
நாட்டுக்கோழி.
கொடுக்க போகிறது.
ஆ
ஆமாம்,
ரைஸை வச்சுக்குவோம்.
ஆ
ஓ my God, என்ன பர என்ன ஒரு பரபரப்புல நடுவில் கேமராமேனுக்கே இடம் இல்லை.
ரைஸ் ரைஸ் வைக்கவே இல்லை இன்னும்.
அந்த மசாலாவை வந்து அரைச்சி
ம்
தண்ணி ஊற்று தானே
நாட்டுக்கோழி குழம்புல வந்து சேர்க்குறாங்க.
ம் தண்ணி வேணும்.
ஊற்றுங்க.
அரைச்சி விட்டு அதை மூடி
ஓகே, மசாலா ஆட் பண்ணியாச்சு இல்லையா?
ம்
இதுக்கப்புறம் இது குழம்பா கிரேவியா?
குழம்பு குழம்பு
குழம்பு.
காடை ஃப்ரை, காடை சிக்ஸ்டி ஃபைவ் பொ பொரிஞ்சு கொண்டு இருக்கு. இப்படி தானே இருக்குமா மட்டன் குழம்பு, இந்த என்னது நாட்டுக்கோழி குழம்பு,
இந்த லைட்
காடை ஃப்ரை.
எங்கே லைட்டு?
தயிர் என்னதுக்கு ஐயா?
தயிரா?
ஆ
தயிர் சாப்பாடு.
தயிர்
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் நீங்களே சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட்டாக.
என்னங்க சம்பல் வாங்க, அவருக்கு போட்டு
வாங்க இளங்கோண்ணா,
நம்ம சாப்பிடுவோம், நம்ம சாப்பிடுவோம்.
பிளேட்டில்.
நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க வாங்க. ஸோ
அவங்க சாப்பிட்டு ஜீரணமே ஆயிடுச்சு.
நான் எப்பவுமே நான் சாப்பிட்டேன்.
பழம் இல்லை, பழக்கம்
ஸோ எப்படி இருக்கு?
கேரட்
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
மிஸ் டேய், நான் சாப்பிட்டு ரொம்ப தான் சொன்னோம்.
நான் தான் சொல்றேன்.
நீங்க சமைச்சதை நீங்களே சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க.
என்ன எப்படி இருக்கு?
Wow, amazing.
ஆ
அமேசிங்கா. சுட சுட சாப்பாடுல காடை
சைடு.
நாட்டுக்கோழி நல்லா இருக்கு, சூப்பர்.
நீங்க சாப்பிடலையா?
நாங்கள் சாப்பிடுவோம். நீங்கள் வந்து நீங்கள் சமைக்கிறத நீங்களே சாப்பிட்டு அந்த ஆனந்தப்படுறதை பார்த்துட்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
நாங்க அப்படி இல்லை, நாங்க சமைச்சு அடுத்தாக்கள் சாப்பிட்றது தான் பார்ப்போம். அப்படி
ஓ, கேரட் சம்பளம் செஞ்சுருக்கீங்க, சூப்பர். ஸோ பாருங்க, காடை வறுவல்,
குழம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
கேரட் சம்பல், தயிர், லாஸ்டா நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி வச்சு நாட்டுக்கோழியோட குழம்பு இப்படி தான் இருக்கும். நீங்கள் வெறும் சோறை போட்டு கூட ரசம் மாதிரி வச்சு சாப்பிடலாம்.
எக்ஸ் நல்லா இருக்கு.
இதுக்கு மேலே விசில் விட்டா எப்படி இருக்கும் சாப்பாடு? ஏ இளங்கோ.
கரெக்டாக வந்துருக்கா?
ம்.
ம்
கரெக்டாக இருக்கா? ஓகே,
பர்ஃபெக்ட்.
ம்
நைஸ். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
இப்படி
டே ஆமாம்,
சுட சுட நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தண்ணியாக ஓகே
சூப் ம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த டை இந்த டைப்பில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இது நான் கல் குளிர் காலத்தில்.
ஸோ கைஸ், ஆமாம், குளிர்காலத்துக்கு சூப்பராக இருக்கும். So guys, take care and
இங்கே பாருங்க.
போதும்.
சரி, நாங்க சாப்பிட்டு முடிஞ்சிருப்ப. இப்போ நாங்க வாக்கிங் போக போறோம். கம் கம்.
என்ன அவ்வளோ சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ம்
அவ சாப்பிடவே இல்லையே.
சரி, பாய்.
பாய்.